வணக்கம் சார், நான் விஷால் பேசுகிறேன். நடிகர் விஷால் பேசுகிறேன். ரத்னம் படம் திரைப்படம் ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட கதாநாயகன் விஷால் பேசுகிறேன். அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர், நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளர், அது கூட நீங்கள் வச்சுக்கலாம், அந்த பதவி சார்ந்த விஷால பேசுகிறேன். இது வந்து திரு இது டிடி ஏரியா, அதாவது Trichy Thanjavur distri district association theatre உரிமையாளர்கள் சங்கம், திரு சிதம்பரம் அவர்கள், அவர் தான் செக்ரட்டரி. அது போக வந்து திரு மீனாட்சி அவர்கள் பிரசிடென்ட் அவர்களுக்கு இந்த வாய்ஸ் நோட் நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா திரு மீனாட்சி அவர்களுக்கு ஃபோன் பண்ணால் அவர் நீங்கள் செக்ரட்டரிக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு நான் பதிவு பண்ணுறேன்னா, ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு கடிதம் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து விஷால் வந்து காசு கொடுக்கணும், பாக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து கொடுத்துருக்காரு. அவர் உங்க சங்கத்தோட மெம்பரும் கிடையாது. சம அது லெட்டரு வந்து நான் காசு கொடுக்கணுன்ற விஷயத்துக்கான எந்த முகாந்திரமும் எந்த ஆதாரமும் கிடையாது. அதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இப்போ வரைக்கும் தியேட்டர் போட விடாம, வெள்ளிக்கிழமை என் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ வரைக்கும் எந்த தியேட்டர் ஓனர் கேட்டாலும் நீங்க வந்து என்னை சுத்தல்ல விடுறீங்க. இது வந்து பிரான்சிஸ் சார் கிட்ட பேச சொல்றீங்க. பிரான்சிஸ் சாருக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. முதல்ல எனக்கும் அந்த நபருக்கும் சம்பந்தமே கிடையாது. முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் கேட்ட கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். ஒருவேளை நான் கொடுக்க வேண்டியதா இருந்தா அது அக்ரிமெண்டா இருக்கா, விஷால் சைன் பண்ணியிருக்கானா, அதுதான் அதுதான் நாங்க பாக்குறது. ஏன்னா நானும் ஒரு பொதுச் செயலாளரா ஒரு நடிகருக்கு வந்து பாக்கி இருந்தா அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு காப்பி கொடுத்தாதான் நாங்கள் ப்ரொடியூசர் சங்கமோ இல்லை ஃபெடரேஷனுக்கோ நாங்கள் வந்து லெட்டர் கொடுத்து நாங்கள் வந்து சம்பள பாக்கி வாங்குவோம். இதுதான் வந்து நடைமுறை செயலில் நடக்கிற ஒரு விஷயம் நம்ம தமிழ் சினிமா துறையில. இப்போ ஃபெடரேஷன் இல்லாம இல்லை தயாரிப்பாளர் சங்கம் இல்லாம இல்லை ஒரு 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 ஃபைனான்சியரோட அனுமதி இல்லாம நாங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. ஒரு ஆதாரம் தேவை. அந்த ஒரு ஒரு பொதுவான ஒரு ஆதாரம் இல்லாம நீங்க வந்து ஒரு வெறும் ஒரு கடிதம் வச்சுக்கிட்டு நீங்க வந்து எல்லா உரிமையாளர்களுக்கு வந்து நீங்க வந்து இந்த படத்தை போடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் வந்து என்னை சுத்தல்ல விட்டுறீங்க. அதாவது ஒரு நடிகன் விஷாலா நான் பேசிட்டு இருக்கேன் இப்போ. இந்த படத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் இந்த படத்துல நடிச்சிருக்கேன். இந்த நபருக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் வந்து அவருக்கு காசு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நான் வந்து அதுக்கான ப்ரூஃபும் கொடுக்க தேவையில்லை. நீங்க வந்து கேட்க வேண்டிய ஆள் வந்து அவங்க கிட்ட தான் கேட்கணும் ப்ரூஃப். அவங்க தான் வந்து உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும், ஆதாரம் கொடுக்கணும். ஏன் நான் கொடுக்குறேனா இல்லையா, நான் சைன் பண்ணியிருக்கேனா இல்லையா, ஏதோ ஒரு ஆதாரம் இருந்ததுன்னா நீங்க காட்டுங்க. நான் வந்து உண்மையிலே கொடுக்கணும்னா நான் கண்டிப்பா கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கொடுக்குறேன். ஆனா எந்தவித ஆதாரம் இல்லாம ஏன்னா வந்து நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரமா சுத்தல போட்டுட்டு இருக்கீங்க. திரு சிதம்பரம் அவர்கள் வந்து கால் வெயிட்டிங்ல போயிட்டு இருக்கு நான் போன் பண்ணும்போது. ஆனா திரும்ப போன் பண்ணா வந்து போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ வரைக்கும் போன் எடுக்கல. பிரான்சிஸ் சாரும் போன் எடுக்கல.
இப்படி சுத்தல்ல போட்டதுக்கு அப்புறம் என் நண்பர் சீனு சார் வந்து இந்த படத்தை வாங்கியிருக்காரு இப்போ நார்த் சவுத்து. என் நண்பர் அவரு. அந்த நான் நட்பு ரீதியில வந்து அவரை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பண்ணி கொடுங்க சார், ஏன்னா வந்து புக்கிங் ஆரம்பிச்சாச்சு. ஒரு திரைப்படம் வந்து வந்து வர்றதே பெரிய விஷயம், ஒரு திரைப்படம் வந்து நல்லா ஓடுறதே பெரிய விஷயம். இந்த காலகட்டத்துல நீங்க இந்த மாதிரி பண்ணும்போது இதுக்கு பேரு வந்து கட்ட பஞ்சாயத்து. கட்ட பஞ்சாயத்துக்கு என்ன விஷயம் அப்படின்றது நான் அதுக்கு அடுத்தது நான் வரேன். இது வந்து உங்களுக்கு மட்டும்தான் நான் பதிவு பண்றேன்னு நினைக்காதீங்க. இது வந்து சிஎம்க்கும் சரி, கலெக்டருக்கும் சரி, திருச்சி கலெக்டருக்கும் சரி, திருச்சி எஸ்பிக்கும் சரி, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சரி, எல்லாருக்கும் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறது, இது வந்து நீங்க செய்யறது கட்ட பஞ்சாயத்து தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இதோட வார்த்தை வந்து இதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து. நீங்க வந்து கேங்கரு கோர்ட்டு நடத்துறீங்க. இந்த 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 பதிவு வந்து தயவு செஞ்சு நான் உங்களுக்கு நான் ஏதோ கோவத்துல சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன் நான் இந்த பதிவு பண்றேன்னா, விஷாலுக்கே இந்த கதினா நாளைக்கு வந்து ஒரு புதுமுக நடிகனுக்கோ இல்ல ஒரு தெரியாத ஒரு புதுமுக ஒரு ஒரு ப்ரொடியூசருக்கோ என்ன கதின்றது அது கண்டிப்பா வந்து நான் தெரியப்படுத்துற படுத்த வேண்டிய என்னோட கட்டாயம், அதாவது என்னோட கடமைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பத்தொன்பது வருஷம் ஆச்சு, எத்தனையோ படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஆனா நீங்க வந்து போன் எடுக்காததுனால, எனக்கு தியேட்டர் போடாததுனால எனக்கு பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகாம இருக்கிறது வந்து அது உங்களோட அலட்சியம் தான். ஆனா அந்த அலட்சியத்தை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்த பதிவு வந்து முதல்ல வந்து நான் எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ண, இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நான் எப்படி பதிவு ஷேர் பண்றேனோ எல்லாருக்கும் நான் கலெக்டர்ல இருந்து எல்லாருக்கும் ஷேர் பண்றேன். ஏன்னா இதுக்கு பேரு கட்ட பஞ்சாயத்து. நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்துல ஈடுபடும் போது கண்டிப்பா அதுக்கான வந்து ஒரு ஒரு சட்டம்னு ஒண்ணு இருக்கு. நான் அந்த நீங்க எப்படி வந்து ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு கடிதம் வந்து நீங்க எடுத்துக்கிட்டு நீங்க நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்களோ, எனக்கு ஒரு உரிமை இருக்கு இந்த இந்த நாட்டுல. நானும் வந்து எனக்கு இந்த இதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுக்க எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்க விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு நீங்க வந்து ஆதாரமா கேளுங்க. ஆதாரத்து இல்லாம நீங்க போன் எடுக்காம இருக்கிறது வந்து சத்தியமா வந்து இது என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. செக்ரட்டரி டு செக்ரட்டரி நீங்க போன் எடுக்கல, ஒரு நடிகன்னு டு செக்ரட்டரி போன் எடுக்கல, சம்மந்தமே இல்லாத ஒரு நபருக்கு ஒரு செக்ரட்டரி போன் எடுக்கல. அப்ப எதுக்கு ஒரு அசோசியேஷன்? நீங்க எதுக்கு வந்து நீங்க சம்மந்தமே இல்லாம ஒரு இருபத்தி நாலாம் தேதி ஒருத்தர் வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுற ஒரு படத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னா அதுலயே உங்களுக்கு தெரியும் பாதி குற்றவாளின்னு அர்த்தம். ஏன் ஏப்ரல் பத்தொன்பது வரலாம், ஏன் ஏப்ரல் ஒன்னு வரலாம், ஏன் பிப்ரவரியிலே வரலாம், ஏன் முந்தின படத்து கூட வரலாம். எதுவுமே இல்லாம ரெண்டு நாள் முன்னாடி வர்ற ஒரு நபருக்கு வந்து நீங்க வந்து ஆதாரமே இல்லாத ஒரு கடிதத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா அது சத்தியமா வந்து இந்த பதிவை வந்து எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அது வந்து இப்போ நான் ஷேர் பண்றேன். நீங்க தயவு செஞ்சு இது வந்து தப்பா நினைக்காதீங்க, ஏதோ கோவத்துல விஷால் பண்றான் அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் பதிவு பண்றேன். நம்ம நாட்டுல வந்து கட்ட பஞ்சாயத்துக்கு என்ன சட்டம், அதுக்கான என்ன நடவடிக்கைன்றது உங்களுக்கும் தெரியும், இதுக்கு மேல நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி.